இவர் பேசினாலே தமிழகத்தின் தலைப்புச் செய்தி, இவர் எது பண்ணாலும் இந்தியாவின் தலைப்புச் செய்தி அப்படின்னு இருக்கக்கூடிய தமிழக அரசியலின் சூப்பர் ஸ்டார் அண்ணாமலை அவர்கள் குறித்து இங்கே தமிழகத்தில் நடக்கக்கூடிய, அவர் சுற்றி நடக்கக்கூடிய சதி செயல்கள், குறிப்பாக இந்த மீடியாக்கள் செய்யக்கூடிய சதி செயல்கள் என்ன, அவர் ஏன் இந்த பொறுப்புகள்ல இருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தார், இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது கூடவே டெல்லியில் நடந்த முக்கியமான இன்னொரு சம்பவம், சு வெங்கடேசன் மற்றும் மாணிக்கம் தாகூர் இந்த இரண்டு எம்பிக்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். இதற்கான காரணம் என்ன நடந்தது அப்படின்றதையும் பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். அண்ணாமலை அவர்கள் பேசிய வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது. எனக்கு dmk எப்படின்னாங்கன்னா, ஐயா அந்த எல்லாம் ஓடி போயிட்டாங்கன்னா அந்த ஸ்கூல் ஹாஸ்டல்ல, காலேஜ் ஹாஸ்டல்ல பாத்ரூம்ல போய் சில பேர் கிறுக்குவாங்க. இந்த கறிக்கட்டை எடுத்துட்டு போய் பாத்ரூம்ல கிறுக்குவாங்க. நம்மள அந்த பப்ளிக் பாத்ரூம் போனா கறிக்கட்டையில கிறுக்குவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி கிறுக்கக்கூடிய கட்சியாக திமுக மாறி இருக்கு. போஸ்டர் ஒட்டுறானுங்க, ஏன் ஓட்டுறானே தெரியாது. இந்த பாத்ரூம்ல கிறுக்கிறவன் அசிங்கமா இந்த காலையில் 2 மணிக்கு போய் இந்த பொது கழிப்பிடத்துல முகத்தை மூடிட்டு போய் கறிக்கட்டையில் எழுதிட்டு வருவான். இன்னைக்கு திமுக காரன் டப்பா இன்ஜின் ஒட்டுறானா காலையில முகத்தை மூடிட்டு போய் ஒட்டிட்டு வர்றான். ஏன்னா உனக்கே தெரியும் நீ ஒட்டுறதே ஒரு நான்சென்ஸ், தமிழ்நாடு மக்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதனால இவங்க சும்மா போய் போஸ்ட் ஒட்டுட்டோம். நேத்து பார்த்தேன் சென்னையில வந்து இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுத்துட்டாங்கன்னு ஒரு அல்வா வாங்கி கொடுத்தது எப்படி இருந்துச்சுன்னா, dmk ஆட்சி 5 வருஷம் முடிஞ்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்ததாகத்தான் நான் பார்த்தேன். சென்னை முழுவதுமே ஒரு கையில் ஒரு போஸ்டரை வச்சுக்கிட்டு அல்வாவை கொண்டே வீடு வீடா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் கஷ்டப்பட்டாரு, அப்படி இப்படின்னு பண்ணார். ஆனா ஒண்ணுமே கிரவுண்ட் லெவல்ல ரிஃப்ளெக்ட் ஆகல. சட்டம் ஒழுங்கு தறிகெட்டு போயிருக்கு. இதையெல்லாம் இன்னும் ஒரு 50-60 நாள் தானா நீங்களும் பார்க்க போறீங்க, நாங்களும் பார்க்க போறோம்.
இப்படி திமுக போட்டு கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. இதுல பட்ஜெட் குறித்தும் பேசியிருக்கிறார். இதுல குறிப்பாக மத்திய பாஜக மத்திய அரசாங்கம் சொல்றது என்னன்னா டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை விமர்சனம் பண்ண இந்த திமுக காரங்க எப்படி பாருங்க, இவங்க துணிச்சலையும் தைரியத்தையும் பாருங்க. ஒரு போஸ்டர் ஒட்டுவாங்க, இது டபுள் இன்ஜின் கிடையாது டப்பா இன்ஜின் அப்படின்னு ஒரு போஸ்டர் ஒட்டுவாங்க. ஆனால் அது எந்த கட்சியை ஒட்டுச்சு, எந்த இயக்கம் ஒட்டுச்சு, எந்த அமைப்பு ஒட்டுச்சு அப்படின்ற ஒரு இதுவே இருக்காது. ஆனால் இவங்க சொல்லுவாங்க, எங்களோட அரசியல் தெரியுமா, பாரம்பரியம் தெரியுமா, எங்களோட வரலாறு தெரியுமா, தொட்டு பார்க்க வேண்டாம், சீண்டி பார்க்க வேண்டாம், நாங்கள் அடித்தா உங்களால் தாங்க முடியாது, எங்களுக்கும் அரசியல் பண்ண தெரியும், இதெல்லாம் பேசுகிற இவங்க இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருப்பாங்க, போஸ்டர் ஒட்டிட்டு இருப்பாங்க. ஒட்டுறவங்களுக்கு அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் 200 ரூபாய் தான். அதை மாற்றல. அதை சமீபத்தில் ஒரு வீடியோவில் கூட நம்ம பார்த்தோம். இப்போது இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். இதில் அண்ணாமலை அவர்கள் வந்து கையில் ஒரு பேப்பர் வச்சிருக்கிறாரு, இப்படி வச்சிருக்கிறார். அந்த மாதிரி போஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை எடுத்து தேர்ந்தெடுத்து வேணும்னு இந்த மாதிரி ஃபோட்டோ வைக்கிறாங்க சன் நியூஸ்காரங்க. நீங்கள் இதில் போய் அந்த சேனலில் போய் பாருங்கள், சமூக வலைதளங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னா மத்திய பாஜக அரசாங்கம் குறித்து, தமிழக பாஜக குறித்து, அதாவது இந்த திமுக திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சியினர் ஏதாவது பேசினாங்க, அவங்க ஏதாவது கருத்து தெரிவித்தாங்கன்னா அந்த செய்தியவே கொஞ்சம் ஒரு மாதிரி போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த புகைப்படம்ன்றது கொஞ்சம் ஒரு மாதிரி வேற ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வர மாதிரியான ஒரு புகைப்படமாக இருக்கும். அவர் இது மாதிரி வச்சுக்கிட்டு விலகல்னு ஒரு ஹெட்லைன் பெருசாக போட்டிருக்காங்க, போட்டு படா சைஸில் போட்டிருக்காங்க. இதை பார்த்த உடனே நமக்கு என்ன தெரியும், இவர் வந்து ஏதோ பாஜக விட்டே விலகிட்டாரு, இனிமேல் நான் அரசியலுக்கே வர போகிறதில்ல, அந்த மாதிரியான எண்ணத்தை வர வைக்கக்கூடிய ஒரு புகைப்படம், அந்த ஹெட்லைன் விலகல் அப்படின்ற ஹெட்லைன்லாம் பார்த்துட்டு நீங்கள் கீழே போய் பார்க்கலன்னா நீங்கள் முடிவு பண்ணிடுவீங்க. எனக்கெல்லாம் சில பேர்லாம் கால் பண்ணி கேட்டாங்க, என்னாச்சு, ஏன் இவர் வந்து விலகுகிறார் அப்படின்லாம் கேட்டாங்க. அவர் வந்து தேர்தல் சுற்றுப்பயண பொறுப்பில் இருந்தால் விலகி இருக்கிறாரு. அதுவும் அவங்க அப்பாவோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் என் அப்பாவை பார்த்துக்கிறது தான் என்னுடைய முதல் கடமை, அதனால் இந்த தேர்தல் இந்த சுற்றுப்பயண பொறுப்புகள்ல இருந்து தான் விலகுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஏன் அப்படின்னா சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இவருக்கு தொகுதியை கொடுத்துருக்காங்க. 6 தொகுதி தான், ஆனால் அது சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரியில் முடியுது. அந்த அளவுக்கு இருக்குது இவரோட தொகுதிகளோட அங்கங்கே போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால் எல்லா இடத்துக்கும் சுற்றுப்பயணம் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் அந்தந்த தொகுதிகளில் 2 நாளாவது தங்கி அங்கே வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் தங்கி வேலை பார்க்க முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. இதெல்லாம் என் சூழ்நிலை குறித்து ஏன் நான் இந்த பொறுப்புல இருந்து விலகுகிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து தலைவர் நயினார் அவர்களிடம் நான் சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலுக்காக நான் வேலை செய்வேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவங்க எப்படி பரப்புறாங்க தெரியுங்களா? இந்த ஊடகங்கள்லாம் எப்படி பரப்பிட்டு இருக்கு தெரியுங்களா? ஆனால் சன் டிவிக்காரங்க தைப்பூசத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து சொல்லலை. இது ஈவேரா மண், இது ஆன்மீக மண் இல்லைன்னு உருட்டிட்டு இருக்கிற ஒரு அரசாங்கம் இருந்தாலும் தைப்பூசத்தை அன்னைக்கெல்லாம் முருகன் கோவில் பக்கத்தில் அந்த ஏரியாவிலேயே உங்களெல்லாம் போயிருக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவ்வளவு கூட்டம் போயிருந்தாங்கன்னா தெரியும். அன்னைக்கெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தாரான்னு தெரியல. துர்கா ஸ்டாலின் அவங்க அவங்க வீட்டில் பூஜை வச்சிருந்திருப்பாங்க, அதனால பூஜை முடிஞ்சு இவர் வெளியே வந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறீங்களா? இல்லை, தமிழகத்தில் இவர் எங்கேயுமே போயிருக்க முடியாது. வடபழனியாக இருக்கட்டும், பெரிய பழனியாக இருக்கட்டும், எங்கேயுமே, அதாவது அங்கங்கே இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் சரியான கூட்டம்.
லைனு அவ்வளோ பெரிய லைன் நின்றுக்கிட்டு இருக்கு சாமியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள், அவ்வளோ பக்தர்கள் நின்றுட்டு இருக்கிறாங்க. எங்கேயுமே உங்களால் போயிருக்க முடியாது. அன்றைக்கி வந்திருந்தாருன்னா இவருக்கு புரிஞ்சிருக்கும், இது வந்து ஈவேரா மண் கிடையாது, இது வந்து தமிழ் கடவுள் முருகனோட மண், இது ஆன்மீக மண் அப்படின்றது அவருக்கு புரிஞ்சிருந்திருக்கும். அன்னைக்கு வரலையானான்னு தெரியல, ஆனால் அவர் வாழ்த்து கூட சொல்லலை. ஆனால் சன் டிவி என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? தைப்பூச திருநாள் அன்று அவங்களோட அந்த எம்பளம், அதாவது அந்த லோகோவை மாற்றினாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, அதோட லோகோ வேறு. ஆனால் இப்போ சன் நியூஸோட லோகோ வேறு. நீங்கள் அதை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இது என்னைக்கு மாற்றினாங்க அப்படின்னா தைப்பூச நன்னாளில் இந்த லோகோ வந்து சன் நியூஸ் மாற்றிருக்காங்க. அவங்களோட குருநாதர் வந்து வாழ்த்து சொல்லலை, ஆனால் இவங்க அந்த நன்னாளில் லோகோவை மாற்றிருக்கிறாங்க. நாங்கள் லோகோவெல்லாம் மாற்றுவோம், ஆனால் எங்களோட கொள்கை கோட்பாடை மாற்றிக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஃபோட்டோ போடுறது, விலகல்னு போட்டு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எண்ணத்தை வேற மாதிரி கொண்டுட்டு போகிறது, திரிக்கிற வேலையை இந்த திமுக பார்த்துட்டு இருக்கோம். சன் டிவி அவங்களோட பெரிய ஆயுதமாகவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன அப்படின்னா, அந்த இப்படி ஒரு சைகை கொடுத்துருக்கிறாரு, அதை ஃபோட்டோ போட்டிருக்காங்கல்ல, அவர் இந்த சைகை ஏன் கொடுத்தாரு? திமுக காரங்க இந்த டப்பா இன்ஜின் போட்டுட்டு, டோப்பா இன்ஜினில், டோப்பா ஆட்சி இல்லை, டப்பா இன்ஜின்னு போட்டு ஒரு இது போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அதில் வந்து எந்த கட்சி எந்த இயக்கம்னு போடாமல் இருந்தாங்களே, அதை தான் கிண்டல் பண்ணி இவர் வந்து சொல்லியிருந்திருப்பார். நைட்டு, அதாவது ஒரு காலையில் ஒரு 2 மணிக்கு போய் யாரும் ஆள் இல்லாதப்ப அந்த கறிக்கோட்டையை எடுத்து கிறுக்கிட்டு வர மாதிரி கிறுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி திமுக கிண்டல் பண்ணியிருப்பார். அதை எடுத்து இவங்க வந்து இப்படி எதிராக போடுறாங்களா அவன். ஆனால் பாருங்க, அவர் சொல்லி முடிச்சாரு, நேற்று தான் இதெல்லாம் பேசிட்டு இருந்தாரு. இன்னைக்கு பாருங்க, அதை தொடர்ந்து முட்டை பாருங்க, முட்டையை போட்டு ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதில் அவங்க வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை விமர்சித்து தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்கள். அதாவது இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அதாவது மத்திய அரசை ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியே அது திமுக தான், திமுக கூட்டணி தான். இன்னொன்று, மத்திய பாஜக எந்த திட்டத்தை அறிவிச்சாலும், மோடி அவர்கள் என்ன பண்ணாலும் அதை அப்படியே காப்பி அடித்து ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் இவங்க அடிக்கக்கூடிய போஸ்டரில் அவங்க பேர் போடாமையே அடிக்கிறாங்க. பார்த்தீங்களா? இதுதான் திராவிட வளர்ப்பு, இதுதான் திராவிடத்தின் வீரம். பார்த்தீங்களா? அந்த முட்டையை ஒட்டுவாங்க, கீழே என்ன ஏது எந்த ப்ரெஸ்ஸில் அடித்ததுன்னு கூட ஒட்ட மாட்டாங்க. அவங்க ஒட்டும் போதே கையும் களவுமாக பிடிச்சாதான் உண்டு. இல்லை அப்படின்னா இந்த களவாணித்தனம் யார் பண்ணுறதே தெரியாது, அப்படியே ஒட்டிட்டு போயிடுவாங்க. இது தெரியாதுன்னு நினச்சி ஒட்டியிருக்காங்களே என்னன்னு தெரியல. இவங்க பேரே போட்டுடலாம், அதான் எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரிலாம் போஸ்டர் போடுறது திமுக தான் அப்படின்னு.
அப்படியே அவங்க அதை மட்டும் போட மாட்டேன்றாங்கன்னு தெரியல. மண்டைக்கு மேலே இருந்த கொண்டையை மறந்த கதையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதான் அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் வச்சு துவைச்சு எடுத்துடுறாரு. இவங்க வந்து திமுக சமூக நீதி கட்சியும் கிடையாது, சமத்துவ கட்சியும் கிடையாது. அதே மாதிரி சன் நியூஸ்ன்றது நான்காம் தூணும் கிடையாது, நடுநிலையான ஒரு சேனலும் கிடையாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். மற்ற 200 ரூபாய் திமுகவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சேனல்கள்லாம் என்ன பேசிட்டு இருக்கு தெரியுங்களா? அண்ணாமலை அவர்களுக்கு கூட்டணி வச்சது பிடிக்கல, எடப்பாடி அவர்களை முதல்வராக்குவது அண்ணாமலை அவர்களுக்கு பிடிக்கவில்லை, அதனால தான் அவர் இந்த பொறுப்புல இருந்து விலகுகிறார். ஏதோ கட்சியை விட்டே விலகுவதை போல ஒரு தோற்றத்தை உண்டாக்கக்கூடிய இந்த 200 ரூபாய் ஊடகங்கள்லாம் இந்த மாதிரி செய்திகள்லாம் வெளியிடுகிறது. இது மட்டும் இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ராஜ்யசபா எம்பிக்கு ஆசைப்படுகிறார் அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க. அவர் தான் ஏற்கனவே சொல்லிட்டாருங்க, எனக்கு பதவின்றதெல்லாம் வெங்காயம் மாதிரின்னு சொல்லியிருந்தாரு. அது பதவியில் இருக்கும்போதே சொல்லியிருந்தார், பதவியை விட்டு விலகுனதுக்கப்புறம் சொல்ல, பதவியில் இருக்கும்போதே சொல்லியிருந்தார், பதவியில் எனக்கு வெங்காயம் மாதிரின்னாரு. திமுகவின் செங்கலை ஒவ்வொன்றா புடுங்கி எறிவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. திமுக தான் என்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி எடப்பாடி அண்ணன் முதல்வராகுவார் அப்படின்னு யார் சொன்னா? அண்ணாமலை அவர்கள் தான் சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் என்ன சொன்னார்? எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இந்த தேர்தல் சுற்றுப்பயண பொறுப்புல இருந்து தான் விலகுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுவும் மாநில தலைவர்கிட்ட சொல்லிட்டேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் வச்சு இங்கே ஒரு அரசியல் போகுது அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவராக தமிழகத்தில் இருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க வந்து அவர் அரசியல் பின்புலத்திலிருந்து வரல, குடும்ப அரசியல்ல இருந்து வரல, ஒரு மாபெரும் நடிகர் அப்படின்ற ஒரு பின்பத்தை வச்சுக்கிட்டு இங்க வரல. என்கிட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு, என்னால் ஜெயிச்சிட முடியும்னு அரசியலுக்கு அவர் வரல. காவல்துறை அதிகாரியாக இருந்து கர்நாடக சிங்கமாக இருந்து அரசியலுக்கு வந்த ஒரு தூய்மையான ஒரு மனிதர், திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர். அவர் மாநில தலைவராக இருந்த போதும் இப்போதும் திமுகவை தோலுரித்து தொங்கவிடக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி எது சொன்னாலும் தனக்கு சாதகமாக ஏதாவது மாற்றிக்க முடியுமா, அதை வைத்து ஏதாவது விளம்பரம் தேடிக்க முடியுமா, அண்ணாமலையை ஆஃப் பண்ண வைக்க திமுகவும் எதேதோ கூட்டிக்காரனெல்லாம் அடிச்சு பார்க்குது, மீடியாக்களை வச்சு எதேதோ பண்ணிலாம் பார்க்குது, எந்த ஒரு சதி செயலும் எடுபடவில்லை. அதனால் இப்போ அவர் இதை சொன்னதை வைத்து கூட இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் எம்எல்ஏவா நான் நிற்க மாட்டேன்னு அவர் சொன்னாரா? பாஜகவிற்கு ஆதரவாகவோ இல்லை அதிமுகவிற்கு ஆதரவாகவோ இல்லை இந்த கூட்டணி குறித்தோ எனக்கு விருப்பம் இல்லை, நான் இனிமேல் இந்த கூட்டணிக்காகவோ இந்த கட்சிக்காகவோ பேச மாட்டேன், தேர்தல் பரப்புரையில் நான் பேச மாட்டேன், இந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? ஆனால் அவர் சொல்லாததெல்லாம் வச்சு ஒரு செய்திகளாக போட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இவர் வந்து எம்பி சீட்டுக்கு வந்து ஆசைப்படுகிறார், இவர் வந்து சட்டமன்ற தேர்தலில் நிற்க போகிறதில்ல, எடப்பாடி அவர்களின் தலைமையை இவர் வந்து ஏற்க மறுக்கிறார், என்னென்னமோ உருட்டிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் தாங்க, அவர் வந்து எது சொன்னாலும் செய்தியாகும், தலைப்பு செய்தியாகும், இந்திய அளவில் பேசப்படும் அண்ணாமலை அவர்கள் சொன்னார். அப்புறம் டெல்லியில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம் சொல்லியிருந்தேன்ல, அது என்னன்னா, குடியரசுத் தலைவர் அவரோட உரைக்கு நன்றி தெரிவித்து ஒரு கூட்டத்தொடர் போயிட்டு இருக்கு. அதில் எதிர்கட்சியினர் வந்து சிலர் வந்து பேப்பரை சுருட்டி காகிதத்தை வீசி இருக்கிறாங்க சபாநாயகர் மேலே. அதற்கு நடவடிக்கை எடுத்து 8 எம்பிக்கள் மீது நடவடிக்கை, அதாவது 9 எம்பிக்கள் மீது நடவடிக்கை, அவங்கள வந்து அந்த கூட்டத்தொடரிலிருந்து சஸ்பெண்ட் செய்திருக்கின்றனர். அதில் யார் யார் அப்படின்னா, சு வெங்கடேசன், அவர் எந்த தொகுதின்னு சொல்லி அந்த தொகுதியை நான் அசிங்கப்படுத்த விரும்பலை, சு வெங்கடேசன். அடுத்ததாக திமுகவிற்கு எப்போதும் ஆதரவாக பேசக்கூடிய, மத்திய பாஜக மீது பழிகளை சுமத்தக்கூடிய சு வெங்கடேசன். அப்புறம் சமீப காலமாக திமுகவை துரத்தி துரத்தி அடிக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர், இவர் தமிழகத்தை சார்ந்த 2 எம்பிக்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர். இதற்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார். என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. இவங்க வந்து எல்லாத்திற்குமே பாஜக அமைதியாக போவோம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழகம் சார்ந்து ஏதாவது நடந்தது, தமிழக மக்களுக்கு ஏதோ ஒன்று நடந்தது அப்படின்னா மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுவார். இல்லைன்னா இவர் சுற்றுப்பயணம் போயிடுவார் வெளிநாடுகளுக்கு. ஆனால் இவர் குடும்பத்தில் ஏதோ ஒன்று நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சட்ட வல்லுநர்களை தேடி டெல்லிக்கு இரவோடு இரவாக சென்று விடுவார். எதுக்கு இவர் முக்கியத்துவம் கொடுக்கிறான்றதை நம்ம பார்க்கணும். அதனால் இந்த திராவிட கட்சிகள் இருந்தது அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால் இந்த கட்சி நமக்கு வேண்டாம். தமிழ்நாட்டையே தன்னுடைய குடும்பமாக நினைக்கக்கூடிய என்டிஏ கூட்டணிக்கு நம்ம வாக்குகளை கொடுத்தோம்னா வரக்கூடிய ஆண்டுகள்லையாவது 2026க்கு பின்பாகவாவது தமிழகம் வளர்ச்சியை நோக்கி போவோம். இல்லை அப்படின்னா தமிழகம் அது பேரையே மாற்றினாலும் மாற்றிடுவாங்க, கோபாலபுர குடும்பத்தை நோக்கி தான் போவோம். பார்த்துக்கோங்க மக்களே, தமிழ்நாடு வளரணுமா பார்த்துக்கோங்க. இது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது, பார்த்து பண்ணுங்கள்.